ஹாய் மயில்.
ஹாய்.
என்ன பண்ணுறீங்க?
சந்தைக்கு போனோம்.
ஆ.
ஏதோ இதில் சொல்லுவாங்கள்ல, சந்தைக்கு போனோம், காய்கறி வாங்கிட்டு வந்தோம், அப்படியே வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆ. ஆ. ஆ.
அது குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
ஆ.
வாங்கிட்டு வந்த காய்கறியை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே, இது பேர் என்ன, இந்த பேஸ்கெட்குள்ளேய வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
யாரும் இந்த வீடியோவில் அந்த மாதிரி பேசுங்களே.
ஆ.
ஹாய், நாங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நீ பேசு நீ பேசுன்னு அந்த மாதிரி.
ஆ. ஆ. ஆ.
அது எந்த சேனல்னு தெரியல, அவங்களெல்லாம் நான் மென்ஷன் பண்ணல. நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சும்மா சொன்னேன் காமெடி.
ஆ. ஆ.
சிரிப்பு வந்தால் சிரிங்க.
சரி சரி, என்னென்ன காய் வாங்கிக்கிறீங்க?
காய்கறி வந்து இது என்னது, பஜ்ஜி மிளகாய் வாங்கினோம்.
ம்.
இங்கே பாருங்க, இவ்வளோ பஜ்ஜி மிளகாய் இருக்குது.
ஆ.
20 ரூபா தாங்க.
சரி, இது என்ன காய்ங்க? இது வித்தியாசமாக இருக்குது, வேற்று கிரகத்துலேருந்து எடுத்து வந்த மாதிரி இருக்குது.
இது வந்து முள்ளங்கியில் உள்ள அந்த கீரை. இது வந்து பீட்ரூட்ல இருந்தது.
அது இல்லைங்க, இதுங்க.
இது வந்து போன சந்தைக்கு வாங்கினதுங்க. இது மிஞ்சி காட்டாதீங்க இதெல்லாம்.
மக்களே, அதில் ஒவ்வொரு சந்தைக்கு போயிட்டு வந்தால் இப்படி தான். முட்டைக்கோசுன்னு சொன்னால் முட்டைக்கோசே நம்பாது. ஆ யாருங்க?
ஏ பாப்பனே, 3 வாரத்துக்கு இப்போ நம்ம சந்தைக்கு போய் 3 வாரம் ஆகுது. 3 வாரத்துக்கு வந்து ஒரு 300 ரூபாய்க்கு 250 ரூபாய்க்கு வாங்குற காய்கறி 3 வாரம் வச்சு ஓட்டியிருக்கேனே. என்ன சொல்கிறது இதுக்கு? எவ்வளோ ஒரு திறமை.
பெருமைப்படக்கூடாதா?
இது வந்து எக்ஸ்ட்ரா காய்கறி இருந்து நான் டெய்லியும் நான் குழம்பு வைக்காம எதுவுமே நான் சமைக்காம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டு இது மீந்து போயிடுச்சுன்னு சொல்லி அசிங்கப்படுத்தினா சரி. டெய்லி சமைச்சிக்கிட்டு இருக்கிறதுல மீந்து போச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இது எப்படியும் நான் மீன் தூக்கிலாம் போட மாட்டாங்க. இது என்ன மேலே உள்ளது எடுத்துகிட்டு இது லைட்டாக சீவி போட்டுட்டோம்னா பொரியல் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போக போகிறேன். நான் எந்த பொருளுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன், இது கொண்டா இருந்தாலுமே. என்னை அசிங்கப்படுத்துகிறேன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கேன்.
என் கம்பெனி பக்கத்தில் நூடுல்ஸ் கடை ஒருத்தன் போட்டுட்டு அவன்கிட்ட கொடுத்தா கட்டி வெட்டி வீசிட வரேன் நான்.
ரூம் ஹோட்டலில் கொண்டு போயிட்டு அப்படியே அங்கேயும் பான் பராக்கி இங்கே எங்கேயும் சொறி விட்டுட்டு கட் பண்ணி வந்து நூடுல்ஸ்லேயும் ஃப்ரைட் ரைஸ்லேயும் போட்டு சாப்பிட்டா நம்ம நம்ம நக்க வேண்டியது. இது வந்து நம்ம வீட்டில் வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கான். கேட்டுக்குங்க.
ம். இது ஏதாவது பேர் வையா, நல்லா இருக்குது.
இதுக்கு பேர் வந்து என்ன பேர் வைக்கிறது?
ஆ.
இது என்னது?
எக்ஸ் முட்டைக்கோஸ்.
எக்ஸு முட்டைகோசா அப்படின்னா
ஆமாம். எக்ஸ் முட்டைக்கோஸ்னா எக்ஸ் முட்டைக்கோஸ் செத்து போயிட்டுல.
செத்து போனதுக்கா? இதுக்கு வந்து இன்னொன்று வந்து இப்போ வந்து வந்து நேம் சாப்பிடுவாங்கல்ல, முட்டைக்கோசுக்கு என்ன பண்ணுறது? மதன் நேம் இப்போ நான் சாப்பிட போகிறேன். எம் ஃபார் என்னது?
நான் போர்ட்ரேட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஷார்ட்ஸுக்கு.
பரவாயில்ல, அது லாங் வீடியோ போய்க்கும். அது எம்முக்கு என்னடா சொல்கிறது?
எம் ஃபார் முட்டைக்கோஸ்.
எம் ஃபார் முட்டைக்கோஸ்.
ஆ.
இது வந்து ஒரு மாதிரி வேஸ்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. இதை வந்து பச்சையாக சாப்பிட முடியாது, அதனால் நான் இப்போ நான் சாப்பிடல.
ஆ.
அடுத்து வந்து ஏ ஃபார் அதே முட்டைக்கோஸ், அதனால் அதையுமே சாப்பிட முடியாது.
ஆ.
டி ஃபார்
ஆ. ஆ.
3 வீக்ஸ்க்கு முன்னாடி வாங்கின முட்டைக்கோஸ். அப்புறம் ஹெச் ஃபார் of முட்டைக்கோஸ், ஏ ஃபார் அதே முட்டைக்கோஸ், என் ஃபார் என்ன சொல்கிறது, நாரி போன முட்டைக்கோஸ்.
H for ஆஃப் முட்டைகோஸ், அதே முட்டைகோஸ், நாரி போன முட்டைகோஸ்.
அதனால இதை நம்ம வந்து சாப்பிட முடியாது. நான் நேம் படிச்சுட்டேன். வேறு ஏதாவது நேம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதையும் நான் படிக்கிறேன், அதையும் நான் சாப்பிட்றேன். ஓகே.
டெலிஷியஸ்.
இது எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஏ காய்கறி காட்டுறோமா பாப்பனே. இப்போ வந்து இது என்னென்ன இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன். இது வந்து நாங்கள் லாஸ்ட்டாக வாங்கினாங்க. நிறைய கடை, இந்த கடையில் ஆளே இல்லை தானே, ரொம்ப நேரமாக ஆள் இல்லை.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நின்றுக்கிட்டே இருந்து அதுக்கு வந்தது வந்துட்டாருன்னா 20 ரூபாய்க்கு. என்னது அது பிரச்சனை இல்லை.
கடை கடைன்னு சொல்லு. காய்கறி ஆள் இல்லை, அது வந்தது போனதெல்லாம் சொல்லாத.
ஆமாம், 4 வந்து இப்போ இந்த ஸ்டோரில் வாங்கினோம்னா பழமுதிர் சோலையில் வாங்குவோமே, எவ்வளோ வாங்குவோம்? 4 20 ரூபாய்க்கு எத்தனை இருக்குது பாருங்க, 20 ரூபா. அதே மாதிரி இந்த 3 காய் வந்து பூச்சி இருக்குதுல்ல, பூச்சி இதில் இல்லை, லைட்டுக்கு வந்தது. இது வந்து 3 இருந்துச்சுங்க முள்ளங்கி.
ஆ.
வாங்கணும் அப்படிங்கிறதுனால திரும்பி எக்ஸ்ட்ரா ஒன்று அவங்க போட்டாங்க. அவங்க நல்லா காவாக இருப்பாங்க அப்படி இருக்கு.
ம்.
அதே மாதிரி வந்து இன்னொரு காய் என்னமோ வாங்கணும், எக்ஸ்ட்ரா போட்டாங்க.
ம்.
ஏன்னா உருளைக்கிழங்கு அதே மாதிரி வாங்கினாங்க. எங்கேயும் பாருங்க உருளைக்கிழங்கு. இது வந்து நான் இதில் வைக்க மாட்டேன், தனியாக தான் வைப்பேன். உருளைக்கிழங்கு வந்து அதே மாதிரி 20 ரூபாய்க்கு வாங்கணும். உடனே நாங்கள் அதே கடையில் தான் வாங்கினோம்.
ம்.
அதனால் வந்து இந்த காய் வந்து இது 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால 2 எக்ஸ்ட்ராவே போட்டாங்க.
ஆ.
நல்லா அக்கா, நல்லா இருக்கணும்.
ஆ. கொடுத்தா நல்லாக்கா, கொடுக்கலன்னா நொல்லக்காவா?
நிஜமாதான். இல்லை, நான் கொடுக்கல, நல்லா நல்லாக்கா, அப்படி நல்லாக்கா தான். பட் வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஊரில் என்ன வச்சுருக்காங்களோ அதை மட்டும் தானே எல்லாருமே எடுத்து கொடுப்பாங்க. பட் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாங்க.
சரி, அக்கா வீடு என்ன காய் வாங்கியிருக்க அதை சொல்லு.
இப்போ என்ன பிரச்சனை, நான் நல்லா பொறுமையாக டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருக்கேன்னா நான்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து அவசரத்துக்கு பிறந்தவர் இவர். அதுக்குன்னு எங்கள் அவங்க அம்மாவும் சொல்லலை நான். இது வந்து கத்திரிக்காய் பாருங்க. இதுவுமே வந்து எப்போவுமே அந்த கத்திரிக்காய் ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்கள்ட்ட தான் அந்த கத்திரிக்காய் வாங்குவோம். ஏன்னா எப்போவுமே அவங்க பிஞ்சாக தான் வச்சுருப்பாங்க. இது 20 ரூபா. இந்த பாருங்க பீட்ரூட் பார்த்தீங்களா, இது 20 ரூபா, இது 20 ரூபா, இது 20, எல்லாமே 20 ரூபா தான் நான் காட்டுறது எல்லாமே. அந்த மாதிரி இங்கே பாருங்க, இந்த கேரட் வந்து 20 ரூபா. இது அப்புறம் பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து இது என்ன, இது பேர் என்ன, பாவக்காய்.
ம்.
இது எல்லாமே ஒரே கடையில் வாங்கினாங்க. அவங்க வந்து என்னை வந்து என்ன சொன்னாங்க பாருங்க, அழுத்தி அழுத்தி பார்க்குறேனே, காசு கொடுத்து வாங்கினா அப்புறம் அழுத்தி பார்க்க மாட்டாங்களாங்க. இப்படி அழுத்துறோம் அப்படின்னா சிலது வந்து சத்தம் போடாத.
டேய் மித்து.
இப்படி அழுத்துறோம்னா சிலது வந்து அழுகி போயிருக்கும். நிறைய கடையில் நான் பார்த்துருக்கேங்கிறதுனால வந்து இப்படி இப்படி அழுத்தி அழுத்தி பார்த்தேங்க இதை பீட்ரூட்டை.
ம்.
அடுத்து இதை எடுக்கிறேன், நான் எப்படியும் அழுத்துவோன்னு சொல்லிட்டுமா அழுத்திலாம் பார்க்காதீங்க, என்ன அழுத்தி எல்லாத்தையும் அழுத்தி அழுத்தி பார்க்குறாங்க.
ஆ.
அப்புறம் அழுத்தி பார்க்காம என்ன அழுகி போனதை வச்சாலும் கண்மூடித்தனமாக வாங்கிட்டு வருவாங்களா? காசு கொடுத்து தானே வாங்குறோம்.
ஆ.
அழுத்தினா ரொம்ப அழுத்தல இப்படி இப்படி பார்த்தேன். அதுக்கு உடனே இது பண்ணாங்க, எனக்கு டென்ஷன் ஆகிட்டு. ஆனால் அவங்கள்ட்ட கடையில் வந்து எல்லாமே நல்லா இருக்குங்கிறதுனால அந்த கடையில் வாங்குவேன்.
அவங்க வந்து அழுத்தாதம்மா, அழுத்தி என்ன எல்லாத்தையும் அழுத்தி அழுத்தி பார்க்குற அப்படிங்கிறாங்க. அழுத்தாமல் எப்படி பொருள் வாங்க முடியும்?
ஆ.
அவ்வளோதான். என்னென்ன வாங்கியிருக்கேன் பாருங்க. பீன்ஸு, கேரட்டு, பாவக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், அவன் சொல்கிறான் பாருங்க. இது வந்து பீட்ரூட்டு, அப்புறம் மிளகா, உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து முருங்கைக்காய், 5 முருங்கைக்காய், இதுவுமே 20 ரூபா.
ஆ. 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 என்னப்பா அது?
தக்காளி வந்து 1 கிலோ 25 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ.
பாப்கார்ன் வாங்கினோம்.
அடே இருடா. ஆ.
அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவு கொட்டி வைக்கிறதுக்கு பாக்ஸ் வாங்கணும் வாங்கணுன்ட்டு ஒரு கடைக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இங்கே வந்து கிடச்சிச்சு. 90 ரூபான்னாங்க. ஒரு 3-3.5 கிலோ பிடிக்கிற அளவுக்கா.
ம்.
அது வந்து நல்லா இருந்துச்சா, ரேட்டு கம்மி பண்ணுவீங்களான்னு கேட்டால் 10 ரூபா கம்மி பண்ணார்.
ம்.
பரவாயில்ல, இவ்வளவு மற்ற வேலை கடைக்கு போனோம்னா கேட்குறது தானே நம்ம கொடுத்துட்டு வர முடியும். 90 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்.
ஆ.
வேறு என்ன வாங்கணும்?
பாப்கார்னு.
பாப்கார்னு, பூ வாங்கினேங்க. இதை பூ வந்து சாமிக்கு ஜவந்தி பூ 20 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு, எனக்கு முல்லைப்பூ 20 ரூபா. அவங்ககிட்ட சில்லறை இல்லை அப்படிங்கிறதுனால முல்லைப்பூ வாங்கினேன். கட்டாத பூ, எனக்கு பூ கட்ட தெரியாது. இப்போ தான் கற்றுக்கிறதுக்காக 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சில்லறை இல்லைன்னு சொன்னாங்கன்ட்டு சாமிக்கிட்டலாம் கொண்டு போயிட்டு காட்டிட்டு வரேன் நான் முருங்கைக்காயை.
ஆ. ஆ. என்னப்பா அது? சாய்பாபா போட்டோ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சந்தைக்கு எதுக்காக அப்படின்னா, அப்புறம் அந்த தீபாவளி வருதா, நான்வெஜ் இதெல்லாம் எடுப்போமா, அதனால் வந்து அப்படியே கடந்துரும் அப்படிங்கிறதுனால வாங்கினேன். ஒரு கொஞ்சமாக தான் வாங்கணும்னு நினச்சி போனேன். பட் கொஞ்சமாக தான் ஒரு 180 ரூபாய் இவ்வளோ தான் வந்துச்சு.
ஆ.
வாங்கி பூ இல்லாமலே அவ்வளோதான்.
ஆ.
எப்போவுமே வந்து 300 ரூபா 350 ரூபாய்க்கு தான் வாங்கிடுவோம்ல காய்கறியை.
ஆ.
இப்போ கம்மியாக வாங்கணுன்னே வாங்கி இவ்வளவு இருக்குது, பரவாயில்ல. அதனால் இனிமேல் வந்து இந்த மாதிரி தான் வாங்க போகிறேன். நிறைய வாங்கி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கொஞ்சம் வதங்குற மாதிரி ஆகுது. இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும் அப்படிங்கிறதுனால. ஓகே, இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வண்டி ஓட்டுறான் பாருங்க முருங்கைக்காயில்.
பாய். என்னடி இது?
ஏய் பாய் சொல்லிடே.
ஆ.
ம்.